மிக சிறந்த வியாபாரி ஒருவருக்கு மகன் பிறந்தான். அவனுக்கு தேவதத்தன் என பெயரிட்டார். சிறுவயதில் விளையாட்டிலும் பொழுதுபோக்குவதிலும் தேவதத்தனுக்கு நாட்டம் இருந்தது. மேலும் பெரிய தனவந்தனாக இருந்ததால் தேவதத்தனை சுற்றி ஒரு பெரும் கூட்டம் எப்பொழுதும் இருந்தது. எனவே தன் வாழ்நாளின் பெரும்பகுதியை வீணாக கழித்தான். கையில் இருந்த பணத்தை எல்லாம் எத்தனை விதமான பொழுதுபோக்குண்டோ சூதாட்டம் முதல் அனைத்திலும் செலவு செய்தான். தேவதத்தனுக்கு அறுபது வயதாகிவிட்டது. அப்போது அவருக்கு ஒரு மகானின் அறிமுகம் கிடைத்தது. அந்த மகான் தேவதத்தனிடம், நீ உன் வாழ்நாளில் எந்த புண்ணியமும் செய்யவில்லை, சித்திரகுப்த பூஜை செய் என்றார். அப்போதுதான் தேவதத்தனும் சிந்தித்தான். இதுவரை தன் வாழ்நாளை இதுவரை தன் வாழ்நாளை பொழுதுபோக்காகவே கழித்ததை எண்ணி வருந்தினார். மகான் சொல்லியது போல சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் அன்று சித்திரகுப்தனை நினைத்து மனமுருகி வழிபட்டார். அவர் கனவில் தோன்றிய சித்திரகுப்தன், நீ என்னை மனமுருகி பூஜித்தாய், அதனால் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இன்றிலிருந்து ஏழு நாட்களுக்குள் நீ இறந்து விடுவாய். இது நாள் வரை நீ எந்த ஒரு புண்ணியமும் தான தர்மமும் செய்யாததால் உனக்கு சொர்க்கம் கிடைக்க வாய்ப்பில்லை. அடுத்த பிறவியில் நீ நாலு கால் பிராணியாக பிறப்பாய் என்றார். அதை கேட்டு வருந்திய தேவதத்தன், பகவானே, இதற்கு ஏதாவது பிராயசித்தம் இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்போது சித்திரகுப்தன், நீ இந்த ஒரு வாரத்திற்குள் பசுமாடுகள் மேயக்கூடிய மேய்ச்சல் காட்டில் ஒரு பெரிய குளத்தை வெட்டு, அதில் ஏதாவது ஒரு பசு நீர் அருந்தினால் உனக்கு ஒரு நாள் சொர்க்கம் கிடைக்கும் என்று கூறி மறைந்தார். அவசர அவசரமாக ஆறு நாட்களுக்குள் தேவதத்தன் ஒரு குளத்தை வெட்டினார். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் வரத் தொடங்கியது. அதற்குள் ஏழாவது நாள் வந்துவிட்டதால் தேவதத்தன் இறந்துவிட்டார். அவரது ஆன்மா யமலோகம் சென்றது. யமதர்மராஜா தனது கணக்கராக இருக்கக்கூடிய சித்திரகுப்தனிடம் இவரது பாவக்கணக்கை பாரென்றார். சித்திரகுப்தன் யமதர்மனிடம், இவர் தன் வாழ்நாளில் எந்த தெய்வத்தையும் பூஜித்ததில்லை, ஆனால் என்னை மட்டும் ஒரு நாள் பூஜித்தார். மேலும் எந்த விதமான தான தர்மத்தையும் செய்ததில்லை. ஆனால் ஒரே ஒரு குளத்தை மட்டும் வெட்டியிருக்கிறார். அந்த குளத்தில் இப்பொழுது ஒரு பசு நீர் அருந்திக் கொண்டிருக்கிறது. எனவே இவருக்கு ஒரு நாள் மட்டும் சொர்க்கம் உண்டு என்றார். யமதர்மராஜா தேவதத்தனை நோக்கி, நீ முதலில் சொர்க்கம் செல்கிறாயா அல்லது நரகம் செல்கிறாயா என கேட்டார். தேவதத்தனோ சொர்க்கத்திற்கு முதலில் செல்கிறேன் என்றார். மறுநாள் நரகம் செல்ல வேண்டும். ஆனால் அந்த குளத்தில் அன்றைய தினம் இன்னொரு மாடு நீர் அருந்தியது. அதனால் மீண்டும் ஒரு நாள் அவருக்கு சொர்க்கத்தில் இருக்க வாய்ப்பு கிடைத்தது. அடுத்த நாள் நல்ல மழை பெய்து குளம் நிரம்பியது. அதனால் தினமும் பல மாடுகள் அந்த குளத்தில் நீர் அருந்த தொடங்கின. இதனால் தேவதத்தன் நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருக்கும் வாய்ப்பை பெற்றார். எனவே சித்திரகுப்தனை பூஜிப்பவர்களுக்கு அவர்களின் தலையெழுத்து மாறும் என்பது ஆன்மீக சான்றோர்களின் கருத்து.